Income tax தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு pan card இல்லாமல் ரெண்டோ இல்லை அதற்கு மேற்பட்ட pan card வச்சுருக்கிறீங்களோ, தயவு செய்து அப்படி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒன்று இல்லது அதற்கு மேற்பட்ட பேன் கார்டில் எது எதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாதோ அந்த பேன் கார்டை வந்து பார்த்தோன்னா சரண்டர் பண்ணல சொல்லி income tax வெப்சைட்லேயே வந்து பார்த்தோன்னா அவங்க அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் income tax வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் 272B படி வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா அப்படின்னு சொல்லக்கூடிய அபராதத்தை உங்கள் மேலே போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்ன update சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ income tax டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய வருமான வரித்துறை வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் pan card அப்படின்னு சொல்லக்கூடிய பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த கார்டு யார் யாரெல்லாம் ஒரு கார்டோ இல்லை அதற்கு மேற்பட்ட கார்டு வச்சுருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்டிக்க போகிறோம், அதாவது பெனால்ட்டி போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜெயில் தண்டனையும் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும், இதுலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யார் யாரெல்லாம் ஒரு pan card வச்சுருக்கிறவங்களுக்கு கவலையே கிடையாது. ரெண்டு pan card வச்சுருக்கிறீங்களா தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேன் கார்டுன்றது வருது அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஆல்ரெடி ஒரு pan card வச்சுருப்பார். அந்த பேன் கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படி, அதாவது ஏதாவது சேஞ்சஸ் இப்போது நேமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை டேட் ஆஃப் பர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு விரும்பி பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய தருணத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ அந்த என்ன கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கியிருக்கிறாங்களோ, ஆல்ரெடி ஒரு pan card வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேன் கார்டுலேயே சேம் கார்டுலேயே அந்த கரெக்ஷனை பண்ணாமல் நியூவாக வந்து பார்த்தோன்னா pan card apply பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா போடுறது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் ஒரு பர்சன் ஒரு பேன் கார்டுக்கு அதிகமாக இன்னொரு pan card வச்சிருக்கான காரணம், முக்கிய காரணம். ஸோ ரெண்டாவது காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து பார்த்தோன்னா மேரேஜ் ஆகுறாங்க. ஸோ மேரேஜ் ஆகக்கூடிய அந்த கேர்ள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அப்பாவோடைய இனிஷியலை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேன் கார்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய இனிஷியல் வரணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே pan card வச்சுருப்பாங்க, அதாவது ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய அதே pan card வச்சுருப்பாங்க. திருப்பி வந்து பார்த்தோன்னா ஒரு புதுசாக pan card வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த தருணத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு pan card தவிர்த்து இன்னொரு pan card, அதாவது இன்னொரு pan card வச்சுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை சீட் பண்ணணும், எனக்கு டேக்ஸ் அதிகமாக வருது, அந்த டேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா pan card apply பண்ணி வாங்கிப்பாங்க. மல்டிபிள் பேன்ஸ், நான் ஒரு பேன் ரெண்டு பேன் சொல்ல, இந்த மூணாவது ரீசனில் நான் சொன்னது போல் இந்த மூணாவது முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மல்டிபிள் பேன் கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெடுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு income tax டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சார் என்ன சார் இது, நான் தான் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ண போகிறேன், அந்த பேன் கார்டும் என்கிட்ட தான் இருக்க போகுது, ஸோ இதில் என்ன சார் வந்துட போகுது பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு உதாரணம் நான் சொல்லலாம். அதாவது ஒரே ஒரு சிம் கார்டை யூஸ் பண்ணி ஒருத்தர் யூஸ் பண்ண ஒரே ஒரு சிம் கார்டு 2015 ஒரு வாங்கின சிம் கார்டு 2019 வந்து பார்த்தோன்னா தூக்கி போட்டார். ஓகேங்களா? ஸோ அந்த சிம் கார்டை யூஸ் பண்ணி பல விதமான பண மோசடிகளாக இருக்கட்டும், மணி லாண்ட்ரிங்காக இருக்கட்டும் பண்ணி யார் முதல் இந்த யூஸ் பண்ணி தூக்கி போட்டாரோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா 2024 அன்று வந்து பார்த்திங்கன்னா அவரை ஜெயிலில் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுவிதமாக இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ எப்படி வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேன் கார்டுனால உங்களுக்கு ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இந்த மல்டிபிள் பேன் கார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பேன் கார்டை நீங்கள் வாங்கி இன்னொரு பேன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் மிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா அந்த pan card மூலமாக என்ன பண்ணுவாங்க, இந்த மோசடி செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் பேன் கார்டை வச்சு பலவிதமான வங்கிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பெற்று அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கட்ட முடியாமல் எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகிடும்னா அந்த கடனுக்கான தவணையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்குறோம், செய்திகளையே நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து உங்களுடைய பேன் கார்டை நீங்கள் ஒரு பேன் கார்டுக்கு மேலே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஆன்லைன் மூலமாகவும் இல்லைனா ஆஃப்லைன் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பேன் கார்டை income tax வெப்சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எப்படி சரண்டர் பண்ணுறது, அது எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா I want how to surrender அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் தெளிவுபடுத்துங்க. அதுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக போட்டு காட்டுறேன். ஸோ அப்போது உங்களுக்கு தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரியும். இல்லை நான் ஆஃப்லைனில் டேரெக்டாக நீங்கள் போய் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா த்ரூ போஸ்ட், இந்தியா போஸ்ட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அசஸிங் ஆஃபீஸர், ஏரியா அசஸிங் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் லெட்டர் எழுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pan card, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய அந்த பேன் கார்டை நீங்கள் சரண்டர் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சரண்டர் பண்ணாமல் வச்சுருந்தேன்னா எனக்கு என்ன சார் பாதிப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அண்டர் செக்ஷன் 272B income tax act படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபாய் 10,000 வந்து பார்த்தீங்கன்னா அபராதமும், இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதே செக்ஷன் மூலமாக அபராதம் ப்ளஸ் சிறை தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத வருமான வரி துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக அவங்களுடைய அறிவிப்பில் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன சொன்னோம் அப்படின்னு நினச்சனோ பொதுமக்களாகிய உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கன்னு சொல்லிட்டு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான video. Okay, so pan card தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடாதீங்க, இது தயவு செய்து பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயன்பெறட்டும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நன்றி.